Hi friends, welcome back to our channel J D Nice Day. இந்த ஹேர் டையில் நம்ம ரெண்டு முக்கியமான பொருள் ஆட் பண்ணுறோம். அதை நம்ம வேஸ்ட்டுன்னு எப்போவுமே தூக்கி எறியக்கூடிய பொருள் தான். அது சேர்க்கறதுனால இன்னுமே அந்த ஹேர் டையோட கலர் வந்து நல்ல டார்க் ஷேடுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒன்ஸ் அந்த கலர் உங்கள் முடியில் ஸ்ட்ராங்காக பிடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே கூட அந்த கலர் நல்லாவே உங்கள் முடியில் ஸ்டே ஆகும். க்ரே ஹேர்லாம் கவர் ஆகிட்டு நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இளநரை முதுநரை இருக்க எல்லாருமே பயன்படுத்தலாம். சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தான். கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் தெரியும். இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ஹேர் டைக்கு பொதுவாக இதை வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் இது ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது. இன்னுமே நல்ல ஒரு டார்க் ஷேட் வந்து இந்த ஹேர் டையில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இந்த தோல் பார்த்திங்கன்னா மாதுளம் பழத்தோடது எடுத்திருக்கேன். ஒரு மாதுளம் பழத்தோட தோல் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அதாவது எடுத்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. ஃப்ரெஷ்ஷான தோலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ட்ரையாக ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் இந்த தோல் வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளே வந்து அந்த பகுதி ஒயிட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மாதுளம்பழம் நம்ம யூஸ் பண்ண பிறகு உடனே அந்த தோல் வச்சு கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு மாதுளம் பழத்தோட தோல், இது கூட வந்து ரெண்டு எலுமிச்சை பழத்தோட தோல் எடுத்திருக்கேன். ஸோ லெமன் வந்து நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அந்த தோல் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணியும் பண்ணுவோம். ஏன்னா அசிடிக் நேச்சர் இருக்கிறதுனால ஹேர்டையோட கலர் வந்து நல்லா டார்க்காக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நம்ம லெமனோட தோல் தான் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸ் ரைஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். அரிசி தண்ணி, அரிசி வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருப்போம் இல்லைங்களா, ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சுருக்கணும். அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக ரெடி பண்ண வேண்டியதில்லை. நம்ம சாதத்துக்கோ இல்லை வேறு எதுக்காவது அரிசி ஊற வைப்போம் இல்லைங்களா, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தாலே போதும். அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரைஸ் வாட்டர் ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே முடியோட வேர்களை ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ ஹேருக்கு வந்து ரொம்பவே நரிஷ்மெண்ட்டு தரும். இப்போ இந்த ரெண்டுமே வச்சு ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் இருந்தால் ரொம்ப நல்லது. வேறு ஏதாவது பாத்திரத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடு மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இரும்பு கடாயில் பண்ணும்போது அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்கிறதுனால நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதை ஹேர்டையாக நம்ம ரெடி பண்ணி அப்ளை பண்ணும்போதும் நல்ல ஜெட் பிளாக் கலருக்கு உங்கள் நரைமுடிகளை பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அயன் வெசல் யூஸ் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் இந்த ரைஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாதுளம் பழத்தோலையும் லெமன் பீலையும் இதில் சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டுமே சேர்க்க போகிறோம்.
ஃபைனலாக ஒரு ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாயில் ஆகட்டும். இந்த எசன்ஸ்லாம் அப்போ தான் நல்லா இந்த தண்ணியில் இறங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்த அந்த ஒரு கிளாஸ் தண்ணி பார்த்திங்கன்னா ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி நல்லா திக்காய் மாறி வரும். உங்களுக்கு லாங் ஹேராக இருக்கும்னா இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் எக்ஸஸாகவே லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் ரைஸ் வாட்டருக்கு பதிலாக ஒன்றரை கிளாஸ் அளவும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டீ பவுடரும் கருஞ்சீரகமும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒன்றரை ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சுண்டி திக்காகி வரும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த டிகாக்ஷன் வந்து நம்ம ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது நல்ல திக்கான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். உங்களுடைய அந்த ஒயிட் ஹேர்லேயும் நல்லா அதை பிடிச்சி பார்த்திங்கன்னா லாங் லாஸ்டிங்காக இந்த கலர் நிற்கிறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், ஓரளவு சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாதுளம்பழ தோல் யூஸ் பண்ணுறதுனால இந்த ஹேர் டையோட கலரும் நல்லா டார்க் ஆகும். அதோட இந்த ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ இது நல்லா திக்காகி ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாக ஆறணுன்ட்டு இல்லை, கம்ப்ளீட்டாக ஆற விட வேண்டாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட சக்கை தேவைப்படாது. ஸோ கம்ப்ளீட்டாக இதை நல்லா அழுத்தி விட்டு பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராக்டை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இது ஃபில்டர் பண்ண பிறகு இந்த அளவு கிடச்சிருக்கு பாருங்கள். இது தனியாகவே நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றியோ இல்லை காட்டனில் தொட்டோ ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டிலாக மசாஜ் பண்ணி நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை நிறையா இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய முடி இருக்குது, இல்லை ஹேர் டை போடாதவங்க கூட இந்த மாதிரி வெறுமனே இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணி கூட ஒரு சீரம் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக முடி நரைக்காமல் ஸ்டாப் பண்ணுறதுக்குமே நிரந்தரமாக இருக்கிற நரைமுடிகள் கருமையாக மாறுறதோட வளர்கிற முடியும் நல்லா கருகருன்னு வளர வைக்கும். இப்போ இந்த டிகாக்ஷனை வச்சு எப்படி ஹேர் டையாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதே இரும்பு கடாயை கொஞ்சமாக அலசி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஹென்னா பவுடர் மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். இது உங்கள் ஹேரோட லென்த்து பொறுத்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இந்த பவுடர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி ரொம்ப நீளமாக இருக்குது, ஃபுல்லாக நிறைய கிரே ஹேர் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த பொடியோட அளவுகளை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி பிரிங்கராஜ் பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயும் ஆன்லைன்லேயும் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக ஒன்றரை ஸ்பூன் கடுக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடுக்காய் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மூணு பொடியும் கலந்து விட்டுக்கலாம். மருதாணி பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கடுக்காய் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த டிகாக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பவுடரை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிகாக்ஷனை மொத்தமாக ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப தண்ணியாயிடும். ஸோ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு நல்ல திக்கான பேஸ்ட்டாக ஸ்மூத்தாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி வந்து அந்த லெவல் இருந்தால் தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை மிக்ஸ் பண்ணி வச்ச பிறகு உடனே ஹேரில் அப்ளை பண்ண போகிறது இல்லை. மினிமமாக ஒரு அஞ்சு மணி நேரமாவது அப்படியே இந்த இரும்பு கடாயில் நம்ம ஊற வைக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் முன்னாடியே நைட்டே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணலாம். அடுத்த நாள் ஒவ்வொரு நைட்டு ஊறும்போது இன்னும் நல்ல டார்க் ஷேடு கிடைக்கும் இந்த ஹேர் டையோட கலர். இப்போ இது இந்த அளவு மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா டைட்டாக ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இதை நைட் ஃபுல்லாக ஊற விட போகிறேன். அடுத்த நாள் பார்க்கலாம். மீதி இருக்க டிகாக்ஷன் அப்படியே இருக்கட்டும். ஸோ ஓவர் நைட் வந்து இந்த பொடியெலாம் இந்த சொல்யூஷனில் நல்லா ஊறும்போது பார்த்திங்கன்னா திக் ஆகிடும். அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஓரளவு ஸ்மூத்தாக இருக்க லெவல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் டை நைட் ரெடி பண்ணது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா பிளாக்காக இருந்திருக்கும். பட் இன்னுமே ஊறி பார்த்திங்கன்னா இந்த அயன் கண்டென்ட்டோடு சேர்ந்து நல்ல ஒரு திக்கான பிளாக் ஷேடு கிடைக்கும். இது நீங்கள் கை வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப கருப்பாக பிடிச்சிரும். நெகத்துக்கு இடையிலலாம் போச்சுன்னா பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வாஷ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரெஷ் வச்சு போடுங்க. இல்லைன்னா சாதாரணமாக கவர் வந்து கையில் நீங்கள் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஹேர் வந்து ட்ரையாக இருக்கணும். க்ளீனான ஹேரில் போடுங்க. ஒரு நாள் முன்னாடியாவது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல க்ளீனான ஹேரில் வந்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல இந்த ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தலையில் ஆயில் வச்சுட்டு ஹேர் டை போட்டிங்கன்னா எந்த யூஸும் இருக்காது. முடியிலும் அந்த கலர் வந்து பிடிக்காது. ஸோ ட்ரையான ஹேரில் போட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா ப்ளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பூ, ஷேக்கா எல்லாம் எதுவுமே போடாதீங்க. வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். எவ்வளோ க்ரே ஹேர் இருந்தாலுமே மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறும். கூடவே நீங்கள் ஹேர் டை போடாதப்ப கூட இந்த சொல்யூஷனை வந்து நீங்கள் இடையில ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது லாங் லாஸ்டிங்காக நிரந்தரமாகவே நல்ல இந்த கருமை வந்து பிடிச்சிருக்கும். வளர்கிற முடியும் பார்த்திங்கன்னா கருமையாக வளரவும் கிரே ஹேர் அதிகமாகாமல் தடுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ், எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரை இருக்கிறவங்க கூட இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டை வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.